நண்பர்கள் வணக்கம். இரண்டாம் நிலை காவலர் பணிக்கான பாடதிட்டம் இது. என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா பகுதி 1 தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான பாடதிட்டம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 40% வந்து எடுத்தாகணும் தமிழ் மொழி தகுதி தேர்வில். 1 மணி நேரம் 20 நிமிஷம் இது வந்து பார்த்திங்கன்னா டைமு. 40% மதிப்பெண்கள் வந்து பெற்றாகணும். சரிங்களா? அதாவது 32 மதிப்பெண்கள். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொது இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், இலக்கணம்லாம் கொடுத்துருக்காங்க. இலக்கியம் பார்த்திங்கன்னா திருக்குறள், தொல்காப்பியம், கம்பராமாயணம், 8 தொகை, 10 பாட்டு, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அதை பற்றி கொடுத்துருக்காங்க. முதன்மை எழுத்து தேர்வு இது பார்த்திங்கன்னா 70 மதிப்பெண்கள் கொண்ட கொஷின்னு. சரிங்களா? 1 மார்க் கொஷின், கொள்குறி வகை. இதுவும் பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் 20 நிமிஷம் டைமு, கிட்டத்தட்ட 80 நிமிடங்கள். அதாவது எலிஜிபிலிட்டி பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 20 மதிப்பெண்கள், 35% வந்து பெற்றிருக்கணும். இது வந்து எலிஜிபிலிட்டி தான், தேர்ச்சி பெறதுக்கு போதுமான மதிப்பெண் கிடையாது. சரிங்களா? வெறும் எலிஜிபிலிட்டி தான். இதை வந்து மதிப்பெண்ணை நீங்கள் வந்து டார்கெட்டை நினச்சிக்கூடாது. வெறும் எலிஜிபிலிட்டி மதிப்பெண் தான் 25, 35% பெற்றிருக்கணும். பொது அறிவு 45 வினாக்கள், 45 மதிப்பெண்கள். உளவியல் 25 வினாக்கள், 25 மதிப்பெண்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா பொது அறிவியல், அதே மாதிரி இயற்பியல், வேதியியல், உயிரியல், சூழ்நிலை, அதாவது 10த்துக்குள்ளே இருக்கிற சயின்ஸு, சமூக அறிவியல், அதே மாதிரி வரலாறு, புவியியல், இந்திய அரசியல், பொருளாதாரம், அது எண் பகுப்பாய்வு, தர்க்க லாஜிக்கல் அண்ட் அனலைசிஸு. சரிங்களா? இவ்வளோதான் வந்து சிலபஸ். சரிங்களா? அறிவாற்றல் திறன், தகவல்களை கையாளும் திறன், இதெல்லாம் வந்து சைக்காலஜி. சரிங்களா? சைக்காலஜிலையும் பாருங்கள், தமிழ் மொழியை சிறப்பாகவும் கையாளும் திறன் பற்றி சோதிக்கப்படும் கொடுத்துருக்காங்க.
சிலபஸோட பிடிஎஃப் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல், அதாவது டெலகிராம் சேனலில் பிடிஎஃப் வந்து கொடுக்குறேன். நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலகிராம் சேனலோட லிங்க்கு கொடுத்துட்றேன். அதை கிளிக் பண்ணி டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிங்க. அதில் வந்து பிடிஎஃப் இருக்கும், சிலபஸ்ஸு வித்து அப்ளிகேஷன் டீட்டெயில், சரிங்களா? ரெண்டும் இருக்கும். நீங்கள் அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். டெலகிராம் சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிங்க. பிடிஎஃப்பையும் பார்த்துக்குங்க, சரிங்களா? நன்றி நண்பர்களே.